அப்புறம் விட்டேன் எல்லாத்தையும் இங்கே வந்து தான்
அந்த அக்கா பேக்கை வாங்கி உள்ள வச்சிருச்சு. அதனால தான் நான் இது பண்ணல. இல்லைன்னா நான் வீட்டுக்கே
வரவே கூடாதுன்னு நினச்சேன். கடைசியில் சகஜம்தான் போல் இந்த சீசனில். அதாவது யூடியூப்னு சொல்ல முடியாது, நீங்கள் தான் காரணம். அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கன்னு எங்களை பெட்டராக மாற்றிட்டு இருக்கீங்க.
இப்படி வீடியோஸ் போடுங்க.
வந்துச்சுங்க இந்த பார்சல் தான், இதான் எடுத்துகிட்டு போகிறோம். வீட்டுக்கு போய் பிரித்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயே ஆகணுங்க. ஏதாச்சும்
ஆமாம், ஏன் நான் மருந்து எடுத்துக்கிட்டா என் மூலியமா
அதை பார்த்தா என்னமோ சரியாக போயிருமாங்க. இந்த மாதிரி நெருப்பை பார்த்தா குழந்தைங்களுக்கு அந்த கத்திட்டே இருக்கிறது போகிறதெல்லாம் சரியாக போகும்.
ஏகப்பட்ட வேலை இருக்குதுங்க. அதனால அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் துணி துவைக்க துணி அலசி வச்சிருக்கேன், காய வைக்கணுங்க பாப்பாவோட துணிலாம்.
அது இல்லாமல் இன்றைக்கி வந்து நான் ரொம்ப நாளாக மனசு கொஞ்சம் உறுத்தலாகவே இருக்குங்க. அந்த வேலையை இன்றைக்கி போய் முடிக்கணும்.
ஆமாம், வாங்க அப்படியே வீடியோ பார்க்கலாம்.
அது புதுசாக பார்த்தா மறந்துடாம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க.
நம்ம ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வேலை முடிஞ்சா
இன்னும் முடியல,
இப்போ எல்லாத்தையும் மெனக்கிட்டு காய வைக்கிறாள். எல்லாம் காற்று வச்சுன்னு பொத்து பொத்துன்னு கீழே விழுவோம்.
எல்லாம் உளுந்துருங்க.
நான் திரும்ப வந்து பொறுக்குவேன்.
ஆனால் வெய்ய வந்து இங்கே தான் அடிக்குது. பாப்பா துணி கொஞ்சம் ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும்ல, அதனால வெய்ய சைடு போட்டால் நல்லா காஞ்சிரும் அப்படிங்கிறதுனால இங்கே போடுறேன். காற்றடிச்சா நான் உளுந்துருந்தாங்க.
மேடம் இப்போ தான் கொஞ்சம் நேரம் கீழே படுத்துருக்காங்க.
ஆமாம், வெயில்ல ஓவரா மூக்கு இன்னைக்கு நைட்டு சுத்தமாக சொல்ல முடியலைங்க. இன்னும் சரியா ஆகல.
ஆமாம், நைட்லாம் ரொம்பவே
இருக்க இருக்க அதிகமாகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது ஒழிஞ்சு சுத்தமாக குறையிற மாதிரி இல்லை. நைட்டில் ரொம்ப கஷ்டமாயிருச்சு எனக்கு. என்ன மருந்து எல்லாம் போடுறோம் சரியாகவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க.
கிளம்பிட்டேங்க. வீட்டில் ஒரு தேங்காய் இருந்தால் அதை உரிச்சு எடுத்துகிட்டு அப்படியே கோயிலுக்கு போகிறேன். போயிட்டு அப்புறம் மாலை வாங்கிட்டு அங்கே போகணும். அதான் சொல்லியிருந்தேன்ல, அது ரொம்ப நாளாகவே போகணும்னு நினச்சிருந்தேன், போகவே இல்லை. அதான் இன்றைக்கி போகலான்ட்டு கிளம்புறேன். எனக்கு நைட்டு ஃபுல்லாக நிம்மதியே இல்லைங்க. இவ்வளோ எந்திரிச்சு பக்கமெல்லாம் உட்காந்துருக்கா, சவுண்டு அப்படியே ஒரு மாதிரி வந்ததா, எனக்கு தூக்கமே இல்லை. என்னடா இது அப்படின்னு யோசிச்சுட்டே தான் உட்காந்தேன். இன்னும் காலையில சாப்பாடு ஆக்கலைங்க.
திணறாங்க. நானும் மருந்து மூக்குக்கு கொடுப்பாங்க, அந்த மருந்தும் போடுறேன். அது ஒன்றும்
அது எது போட்டு வேலைக்கு ஆகலை. ஏன்னா இந்த கிளைமேட்டு ரொம்ப மோசமாக பாருங்க.
ஆமாம்,
இது வரைக்குமே கிளைமேட்டு பனி இறங்கிட்டே இருக்கா. அந்த சீசன் எப்படியோ 2 மாதம்.
பனிக்காக தான் போக மாட்டேங்குதுங்க. ஏன்னா பனி ஓவரா இறங்குறதுக்கு அதுக்கும் கத கதன்னு வச்சுக்கணும் அவளை.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும்.
இந்த ஏர் ஹண்டிஃபயர்னு சொல்லி வாங்க சொன்னாங்க. அது வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன் அது வாங்கினாலும். ஏன்னா எங்கள் வீடே ஒரு மாதிரி இருக்குல்ல, என்ன தான் நம்ம காற்றை பியூரிஃபை பண்ணாலும் திரும்ப இதாகும் அந்த காற்றை ஃபில்ட்ரு பண்ணுறது.
என்னது அப்படின்னா? ம்
அப்புறம் பசி தாங்க முடியாமல் இன்னும் காலையிலேருந்து யாரும் எதுவும் ரெடி பண்ணல. அதான் இவங்க மேடம் வந்து ஏதாவது பாலாக வாங்கிட்டு டீ போட்டு தரணும், அதாவது குடிக்க வேண்டியதான். போயிட்டு அதான் வாங்குறதுக்கு போயிட்டுருக்காங்க. இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவாங்கிற மாதிரி இங்கே பாரு. ரொம்ப கடலக்காய் சட்னி அரைச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 3 தோசை கிடக்கு, மீறதை வந்து ஊறுகாயாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆ அதானம்மா?
சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிடலாம்.
ஆ இது வந்துட்டுமா.
இவர் கடலக்காய் சட்னி அரைக்கிறேன்னு சொன்னா வேணவே வேணான்னுவாரு. நினைச்சா செய்ய சொல்லுவாரு, நினைக்கலன்னா செய்ய சொல்லுவாரு.
கடைசியில் கோயிலுக்கு போய் அங்கே மாலைலாம் போட முடியலங்க. அந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்களா, அதெல்லாம் மாலை போடக்கூடாதுன்ட்டாங்களா. வத்தி சுட மாட்டேன் ஏற்றிட்டு நான் எதுக்கும் போய் கேட்டுக்கலாமேன்னு கேட்டதுனால, இல்லைன்னா மாலை வாங்கிட்டு போயிட்டு போட்டிருக்க மாட்டாங்க. பொண்ணு இப்போ தான் வந்து கத்திக்கிட்டே இருக்கா, என்ன மட்டும் அப்படியே ஒரு மாதிரி
என்னன்னு தெரியலங்க, திரும்ப ஆரம்பிச்சுக்கிட்டா.
ஆரம்பிச்சுக்கிட்டா. சளி பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுனாலே இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க, இங்கே சுற்றணுங்க பாப்பாவுக்கு, சிவன்யாவுக்கு. ஏன்னா ரொம்ப கத்திட்டே இருக்காளா, குள்ளா இதெல்லாம் ரொம்ப அதிகமாக நம்புவா.
சாமி,
அதை பார்த்தா என்னமோ சரியாக போயிருமாங்க. இந்த மாதிரி நெருப்பை பார்த்தா குழந்தைங்களுக்கு அந்த கத்திட்டே இருக்கிறது போகிறதெல்லாம் சரியாக போகும்னு சொல்லி குள்ளாய் தான் சொல்கிறேன்.
அது அப்ப இருந்தே ஒரு நம்பிக்கைங்க.
ஆமாம்.
ரெண்டு பேரும் பார்க்கும்போது.
குட் மார்னிங்க. இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா நேற்று என்னால் கண்டினியூ பண்ண முடியல.
எங்க பாட்டி காலையில நேத்து வர சொன்னதுக்கு,
எங்கள் பாட்டி வந்தால் வீட்டு எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, வீட்டு உள்ள யாரோ பதுங்கி வர்ற மாதிரியே வருவாங்க.
நேத்து வர சொன்னதுக்கு இன்னைக்கு
பாப்பாவுக்கு நைட்லாம் ரொம்ப உடம்பு சரியில்லைங்க திரும்பவும்.
கொன்னுடுவேன்.
எனக்கு அதனால் மனசு ரொம்ப சொல்கிறது வெறியில் உட்காந்துருக்கேன். நீ காலைல ஹாஸ்பிட்டல் போகணும், இவளை அடிச்சே கொன்னாலும் கொன்றுன்னு சொல்லிட்டேன் காலைல. ஏன்னு கேட்டிங்கன்னா, காலைல 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு அதில் இதுலேயும் கையை வச்சுக்கிட்டு ஈரத்தில் வைக்கிறனால என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயே ஆகணுங்க.
ஏன் என்னடா அது உடம்படா தெரியல அவனுக்கு.
ஏதாட்டு
ஆமா, ஏன் நான் மருந்து எடுத்துக்கிட்டா என் மூலியமா அவளுக்கு கொஞ்சம் சளி கிளியர் ஆகும்.
கொஞ்சம் தான் இல்லை, பாப்பாவுக்கும் மருந்து போட்டு தான் இருக்கும். அதுக்குள்ளே எங்கள் பெரிய எங்கள் ஆள் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. என்னது கிளம்பிட்டு இருக்காங்க ஸ்கூலுக்கு. நீ சனிக்கிழமைங்கிறதுனால நீ சீக்கிரமாக வந்துருமா வேனு. 9 மணி 9 ஆச்சு. இவன் இன்னமும் எழுதிட்டு உட்காந்துருக்கான்.
அவன் கிளம்பி ரெடியா தான்
ஆமாம், அவன் 7 மணி ரெடியாக இருக்கான். பாட்டி வந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த பனியில் குளிர் தாங்க முடியல போல இருக்கு. என்னாலும் ஒரு மாதிரி உட்காந்துருக்காங்க.
ஆமா.
என் பொண்ணே அதனால தான் அவஸ்தைப்பட்டுருக்கா. சிவாவை ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டு வந்து இந்த அலர்ஜி இருந்துச்சுன்னு புலம்புறாங்க. ஏதோ கலர் ட்ரெஸ்ஸில் வர சொன்னாங்களா இன்றைக்கி. அந்த அம்மா என்கிட்ட சொல்லவே இல்லை. வண்டி வந்து இறக்கி விட்றவங்க என் காதலையும் கேட்கல. இனிமேல் சொன்ன ஏன் சொன்னேன் சோன்ட்டு போகிறாங்களாம். அதுக்கு வந்து இவங்க அலர்ஜி வந்துச்சு போட்டு பிச்சுக்கிறாங்க மேலாம்.
அவன் மட்டும் எல்லாரும் முன்னையே போட்டு விடு போட்டு விடுன்னு சொல்லுவான் நார்மல் டேஸ்லயே. அப்பெல்லாம் போடக்கூடாதுல்ல, அதனால போட மாட்டான். நான் மனசுலயே யோசிச்சேன், கடைசியில வேன் ஃபுல்லா கலர் ட்ரெஸ் தான்.
யூனிஃபார்மில் போயிட்டானா இப்போ போனால் என்ன போட்டு போயிட்டு போகிறான்.
போயிட்டு வரட்டுமா, என்னதான் சொல்கிறாங்க பார்ப்போம்.
அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க கேள்வியா. அவன் ஏதாவது
அவனுக்கு நீ தான் உருவாக்குற. குழந்தைங்களுக்கா தனியாக எந்த என்னமும் வர்றதில்லை, நம்ம தான் உருவாக்கி விட்டுறோம்.
கண்டிப்பா அது எப்படி வராம இருக்கும். நம்மளை சுத்தி இப்ப கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க, அவங்க ட்ரெஸ்ஸை தொட்டு பாக்குறது எல்லாம் குழந்தைங்க பண்ணும் தானே கேள்வியே.
அப்போ வீட்டுக்கு கூட்டு வர வேண்டியதானே திரும்ப மாற்றி பேசுவா.
தொட்டு தொட்டு பாக்குறது. எனக்கு வேனை நின்னதுக்கு அப்புறம் எனக்கு மனசே இல்லை, உண்மையா கூட்டிட்டு வந்துடலான்னு தான் பார்த்தேன்.
அப்புறம் விட்ட எல்லாத்தையும் இங்கே வந்து தான்.
அந்த அக்கா பேக்கை வாங்கி உள்ள வச்சிருச்சு, அதனால தான் நான் இது பண்ணல.
சரி விடு விடுமா விடுமா.
இல்லைன்னா நான் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து வண்டியில கூட கொண்டு போய் விட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன்.
இவ இப்படி தாங்க எதையுமே வந்து அந்த இடத்துல எதையுமே சொல்ல மாட்டா. எட்டக்கு வந்துட்டு தான் இவ கதை பேசுவா. இவ கதையே தான். சரி விடு போ.
வண்டியில கூட கொண்டு.
பார்சல் வந்துச்சுங்க. இந்த பார்சல் தான் இதான் எடுத்துகிட்டு போகிறோம். வீட்டுக்கு போய் பிரிச்சா தான் தெரியும் என்ன இருக்குன்னு. வாங்கிட்டு வந்துட்டேங்க. இதை வாங்குறதுக்கு ஏன் அங்கே என்ன இருக்குன்னு பிரிச்சா தான் தெரியும் சொன்னோன்னா, அங்கே போஸ்ட் ஆஃபீஸ் அக்கா சொல்லும் போதே ரிட்டன் கிடையாதுன்னு சொல்லி தான் இதெல்லாம் கையில் கொடுத்தாங்க. அதனால தான் ஒரு பயம். இது
நல்லா இருக்குங்க.
எதுக்குன்னா மெயினாக இந்த ட்ரெஸ்ஸு ஒன்று, இது வந்து 250 ரூபா தாங்க வருது. 1000 ரூபா டெலிவரி சார்ஜோட 1090 ரூபா வருது.
ஆமா, 250.
மெயினாக வீடியோ தான் எடுத்தது, அதிகமாக போட மாட்டாங்க, கீச்சிக்கும்.
ஆமா,
அது இல்லாமல் நானும் ட்ரெஸ் எல்லாம் பிச்சைக்காரமாக தெரியும் நான் போட்டு வந்தேன்.
நாலு சட்டையும் போட்டு போட்டு காட்டுறாராங்க எப்படி இருக்குன்னு. நான் வந்து வீடியோ எடுக்கணுமா?
ஆமாம், இது அடுத்த கீச்சு
நல்லா இருக்குங்க,
தொப்பை போட்டேன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு.
முரட்டு தீனி. இதுக்கு மேலே 3 வேளையும் பட்டினி கிடந்தாலும் தொப்பே குறைக்கும்.
மோர்ச்சி தீனி இந்த சாப்பாட்டுக்கே நம்ம சாப்பிட்ற
இல்லை என்ன இருந்தாலும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக செய்யும்போது என்ன பண்ணுறேன்னா ஏற்றிடுறேன் விட்டு நான்.
அது குறைக்கணும் உடம்பு, எனக்கே பிடிக்கல என்ன பார்க்க. ரெண்டாவது கலருங்க. அடுத்தது மூணாவது கலர்.
ஹாய், முதல்லயே ஒண்ணு போட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுறாராம்.
அப்புறம் வீடியோல எடுக்கல. ஆமா,
சகிக்காத, எனக்கெல்லாம் கடுப்பா இருக்குங்க ட்ரெஸ் மாத்திக்கிட்டே இருக்கிறதுனா. எல்லா சட்டையும் வந்த உடனே போட்டு காட்டுறாராமா.
துவைச்சு தான் போன அப்படியே போடுறது அரிக்குதுங்க, தும்பல் வருது. அப்படியே பேக்கிங் பண்ணதெல்லாம் இதெல்லாம் இருக்குமா, லைட்டாக துவைச்சு போட்டால் தான் நல்லது. இதுக்கப்புறம் பார்த்துட்டு வேணா ஒரு தையல் அடிச்சுக்கலாம். அதுக்கு தனியாக இப்போ 200 ரூவா செலவு பண்ணுவோம். சட்டைக்கு 50 ரூபா கொடுங்க, 60 ரூபாய்க்கு மேலே கேட்பாங்க.
ஆமா, ஏன் சட்டைக்கெல்லாம் ஓரம் அடிக்க தேவையில்ல.
அதனால பொறுமையாக பார்த்துக்கலாம். தேவையில்ல கிழிஞ்சு பாரு.
ஆஹா ஆஹா, நீ போட்டுக்கிட்டே இருந்தீன்னா அடிக்கடி 10 நாள்ல கிழிஞ்சு போயிரும், மக்கி போய்.
இதுக்கு மேலே என்ன என்ன சரி, இது அடுத்தது. ம்
இதுல இந்த 4 ஷர்ட்ல எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காம.
ம் எது இதில் ஹைலைட் என்னன்னா, நாலுமே என் பொண்டாட்டி சூஸ் பண்ண கலர் தான். எதுவுமே நான் சூஸ் பண்ணல. அதான் ஹைலைட்.
ஆமா, எனக்கு இந்த ஆஷ் கலர் ரொம்ப பிடிக்குங்க.
எனக்கு அப்படி ஒன்றும் பெருசாக தெரியல.
அது எனக்கு இவங்க சூஸ் பண்ண பிளாக் மட்டும்
ம்
பிடிக்கும் இவரு போட்டா. இருந்தாலும் எப்பயாவது ஏற்கனவே எப்பவுமே பிளாக் தான் அடிக்கடி வச்சிருந்தா, அதனால வேணான்னா.
ஏற்கனவே ரெண்டு பிளாக் ஷர்ட் வச்சிருக்கேன்.
இருந்தாலும் பரவாயில்ல, எங்கேயாவது போனா வந்தா போட்டு. இன்னொரு ஒயிட் ஷர்ட் எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க.
இதே போதும் எனக்கு. வெள்ளை சட்டை பிடிக்காதுங்க, பயம் அழுக்காயிடும். ஏன்னா நம்ம இருக்கிறது காட்டு.
இப்போ ஒயிட் ஷர்ட் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போனோம்னா ஒயிட் ஷர்ட்டு பிளாக் பேண்ட் போட்டோம்னா அவ்வளோ அழகா இருக்கும். எனக்கு ஒரு ஆசை என்னன்னா ஒயிட் ஷர்ட்டு பிளாக் பேண்ட்டு, கழுத்துல ஒரு கோல்டு செயின், உண்மையாங்க. அப்புறம் ஒரு ராயல் என்ஃபீல்டு வண்டி.
ஏன்டி கால் எட்டாதவனுக்கு என்ஃபீல்டா?
இல்லைங்க, எனக்கு ஒரு ஆசை அப்படி போகணும் அப்படிங்கிறது. நான் வண்டியில போகணும்னுலாம் ஆசை இல்லை, அவர் ஓட்டிக்கிட்டு கெத்தா போகணும் அப்படிங்கிற மாதிரி.
அது வண்டி நான் ஓட்டுற மாதிரி இருக்காது, வண்டி என்ன ஓட்டுற மாதிரி இருக்கும். செவனேன்னு இருக்கு.
ஆமா,
என் பாடிக்கெல்லாம் சீட் என்ன வண்டி அதிகம்.
ஆனா அதுல வண்டி விஷயம் நடக்குதோ இல்லையோங்க, ஒயிட் ஷர்ட்டு ஒயிட் இது பிளாக் பேண்ட், கழுத்துல ஒரு கோல்டு செயின், கோல்டு செயின் அழகா போட்டுட்டு நடந்து வரணும், செம்மையா இருக்குங்க.
எனக்கு செயின் பிடிக்காது, கோல்டே பிடிக்காது. அடுத்த கலர், அடுத்த கலர்
அப்படி இல்லைன்னா சார், நான் அடுத்த டைம் தீபாவளிக்கு என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, இளம்பிள்ளையில சாரீலாம் சாரீக்கு ஏற்ற மாதிரி வேஷ்டி ஷர்ட் தராங்க.
செட் ட்ரெஸ்.
கம்மி 1000 ரூபா தான், 1000 ரூபான்னு சொல்றாங்க. தீபாவளிக்கு எனக்கு ஒரு நாள் அப்படியாவது எடுத்து போடணும்னு ஆசைங்க. ரொம்ப நாள் ஆசை அது. எங்க ஃபேமிலியா சிவாவுக்கு எல்லாருக்குமே ஃபேமிலி ட்ரெஸ் போடணும் ஒரே கலர்ல அப்படின்னு. பார்ப்போம் நடக்குதான்னு.
ம் அடுத்த ட்ரெஸ் போடுறேன். அவ்வளோதாங்க. இந்த நாலே சட்டை தான் எடுத்திருக்கேன். 4 வருஷத்துக்கு முன்னாடி ட்ரெஸ் எடுக்க மாட்டேன்.
<laughs> ஆமா, தீபாவளி பொங்கலுக்கு எதுக்குமே ட்ரெஸ்லாம் அவ்வளோவா எடுக்க.
ஃபுல்லாக இதாங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பா. நம்ம வீடியோ போட்டோம்னா நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப முக்கியம். அதை வச்சும் அது அவள் சொல்கிறது உண்மைதான். அதனால் எடுப்போமே. 250 ரூபா ஒரு ஷர்ட்டு எடுத்திருக்கேன். உடனே இது எங்கே எடுத்த என்னெல்லாம் கேட்காதீங்க. எனக்கு நல்லா வந்திருக்குன்னா உங்களுக்கு நல்ல ப்ராடக்ட் வருமா என்னன்னு தெரியாது. ஆனால் குவாலிட்டி வைஸ் ஓகே.
இன்ஸ்டாவில் தாங்க வாங்கினாரு. யார்?
அது விட்டுட்டேன் நான். லிங்கில் கை வச்சு போட்டால் வந்தது. என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் எந்த ஒரு பெருசாக டீட்டெயில் கொடுக்கல. நான் பயந்துகிட்டே தான் போனேன். ஆனால் பரவாயில்ல, கிளாத் வைஸ் நல்லாயிருக்கு.
ஏன்னா தீபாவளிக்கு போன வருஷம் நாங்கள் எந்த வருஷமுமே கிட்டத்தட்ட ட்ரெஸ்ஸே தீபாவளிக்கு எடுக்கவே மாட்டோம்.
5 வருஷம்
எடுக்கவே மாட்டோம். ஆனால் எங்கள் பையனுக்கு நாங்கள் கட்டாயம் எடுத்து கொடுத்துருவோம்.
பசங்க எடுத்துருவோம்.
ஆனால் இவர் எடுத்துக்கிட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான். போன வருஷமும் எடுக்க முந்தின வருஷம் எந்த ஒரு வருஷமுமே கிடையாது.
அந்த இடையில இப்போ பழைய ஷர்ட்டு ஒரு 3 இருக்குது.
மொத வருஷம் ஒரு டைம் எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தாங்க, தலை தீபாவளி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் எடுத்து கொடுத்தாங்க. அதோட சரி எடுத்துருக்கிறாரு.
அதுக்கப்புறம் இல்லை.
அதுக்கப்புறம் எப்போன்னா தீபாவளிக்கெல்லாம் கிடையாது. ட்ரெஸ்ஸு ரொம்ப இதாக இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து சாதாரணமாக போட்டுக்கிறதுக்கு ரஃப்யூஸ் ட்ரெஸ் சும்மா வாங்குவார்.
அப்படி இல்லைங்க, அது எனக்கு தோணுதில்லை. இப்போ கூட இதெல்லாம் வீடியோக்காக தான் எடுக்கிறேன் நான். சரி வீடியோ பெட்டராக பண்ணணும் இன்னும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான், வேறு எதுவும் கிடையாது. நம்ம நீட்டாக சுற்றணும்ல. அதாவது நான் எனக்காக நான் மாற மாட்டேன். இந்த யூடியூப் தான் என்னை மாற்றிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விதத்துலையும். என்னோட நடவடிக்கையாக இருக்கட்டும், லைஃப் ஸ்டைல் எல்லாத்தையுமே அதுதான் மாற்றுது.
ஆமாம், எங்களுடைய லைஃப் ஸ்டைல். ஆமாங்க, உண்மை.
மாற்றுறதுக்கு காரணம் யூடியூப்பு. நீங்கள், அதாவது யூடியூப்னு சொல்ல முடியாது, நீங்கள் தான் காரணம். அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கன்னு எங்களை பெட்டராக மாற்றிட்டு இருக்கீங்க.
இப்படி வீடியோஸ் போடுங்க, எங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் ஐடியாஸ் கொடுத்து, முன்னெல்லாம் ஏதோ எல்லாத்தையும் ஏனோ தானோங்கிற மாதிரி போடுவோம்.
ம் ஆமாம்,
இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம்.
அதுக்கு நீங்கள் தான் காரணம். பாப்பாவுக்கு மருந்து போடணுமாங்க, மூக்கு ரொம்ப அடிச்சிருக்கு. காலையிலே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புனா மேடம் இன்னைக்கு ஜிஹெச்சுக்கும் கிளம்பல, ஜிஹெச்சுக்கு தான் வேற எங்கேயும் இல்லை. அதான் மாத்திரை பொறுத்த சுடு தண்ணி போடுறாங்க, பாப்பாவுக்கு சுடு தண்ணி போடணும். இங்கே பாருங்கள், இந்த டப்பா 90 ரூபா டெட்டால் 100 ml. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் துவைக்க, அப்புறம் எங்கள் ட்ரெஸ்லையுமே இப்போலாம் கொஞ்சம் போட்டு விட்ருக்கோம். ஏன்னா குள்ளாய்க்கு அடிக்கடி அலர்ஜி ஆகிறதுனால இதை போட்டால் ஏதோ இன்ஃபெக்ட் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் போட்டுட்ருக்கோம். பாப்பாவுக்கு மூக்கை ரொம்ப அடைச்சிக்கிச்சாங்க இந்த கிளைமேட்டுக்கு. அதான் எனக்கு இருக்கிற பிரச்சனை அவளுக்கு வரவே கூடாதுன்னு நினச்சேன். கடைசியில் சகஜம்தான் போல் இந்த சீசனில்
குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வரும். சிவாவுக்கும் இப்படி தான் வரும். ஆனால் அவனுக்கு மெடிசன் எடுத்துக்கிட்டோம்னா சரியாயிடும்.
ஆமாம், அதான் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த கிளைமேட் எப்போடா முடியும்னு இருக்குது எனக்கு.
அந்த சளியிலேயே அவளுக்கு ஒமட்டல் வருது.
ம்
சுத்தமாக இங்கே அடைச்சிக்குது உள்ளேயே.
என்ன ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும், இல்லைனா பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் பார்த்து.
ஆமாங்க.
அடுத்தது இந்த சட்டையோட குவாலிட்டியை செக் பண்ணுவேன். அது இல்லாமல் துவைச்சி தான் போடணும், இல்லைன்னா அரி போடுறோம்ல. இதை ஊற வச்சா தான் இப்போ தெரியும் இதில் சாயம் போதா என்னென்னா. அதுக்காக போகிறேன், போய் ஊற வைக்க போகிறேன். சிவாவை கூப்பிட்டு வந்துடுங்க. சிவாவுக்கு வீட்டில் ஒரு சர்ப்ரைஸ். சிவா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது வீட்டில். நாங்கள் சர்ப்ரைஸ் ஒன்று லஞ்சு பேக்கு தான் வாங்கி வச்சுருப்பான். வேறு என்ன சிவா எடுத்து காட்டு போ, நல்லா இருக்கா பாரு, போய் அங்கே வச்சுக்கிறேன் பார், வச்சுக்கிறேன் பார்த்து. வீட்டுக்கு போனாங்க மீன் பண்ணுவேன்னு ரொம்ப சோகம் போனானா, சரி அதான் வாங்கிட்டு வந்து வந்தவொடனே என்ன அது இதுங்கிறான். பேக் நல்லா இருக்கா சிவா? எங்கள் காட்டு எடுத்து வீடியோவில். சிவா வர வரையும் வெயிட் பண்ணாங்க அந்த வீடியோ முடிக்கிறதுக்கு. இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.